சிற்பிகளின் சிலைகளுக்கே சவால் விடக்கூடிய சிங்காரமான கால்களுக்கு நீ சொந்தக்காரி ஆயிடுவ. Not like that. Lean back. That's good. Hello. எத்தனாவது சிட்டிங்?
Twelfth sitting sir.
இன்னும் ஒரு வாரத்துல நல்ல ஷேப் வந்துரும். அப்புறம் பாக்குற இளைஞர்களுக்கெல்லாம் இவ பெரிய சோதனை ஆயிடுவா. <laughs> Very good. New வேவா புஸ்தகம் கிடைச்சிட்டாப்ல இருக்கு. நல்ல மனப்பாடம் பண்றீங்களா?
சீ, நான் இத பரட்டி கூட பார்க்கல. இந்த மாதிரி புஸ்தகம் எல்லாம் எங்களுக்கு எதுக்கு?
இது உங்களுக்கு வேணாமா? அப்ப நான் எடுத்துக்கிறேன்.
இது உங்களுக்கு எதுக்கு?
இதான் என்னோட தொழில்.
ஐயோ, இதுதான் உங்க தொழிலா? வாங்கடி போலாம்.
சட்டவிரோதமான புஸ்தகமாச்சே. நான் விளையாட்டுக்காக சொன்னேன், ரெண்டு கேட்டா நிஜமாவே வாங்கியிருக்கேன்.
தம்பி இப்படி கொஞ்சம் வா வா வா. வந்தியா? நானும் ரொம்ப நேரமா உன்னை வாட்ச் பண்ணிக்கிட்டு தான் இருந்தேன். அந்த பொண்ணுங்க எதையோ மறைச்சு மறைச்சு படிச்சுட்டு உங்ககிட்ட கொடுத்துட்டு ஓடுதுங்க. என்ன
இது தப்பான புஸ்தகம் ஒண்ணு இல்ல, பஞ்சாங்கம். பஞ்சாங்கம்
பஞ்சாங்கமா? பார்த்து ரொம்ப நாளாச்சு கூட.
இது உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க, நான் பார்த்து சொல்றேன்.
பருவமழைய பத்தி பார்க்கணும்.
இதுல பருவத்தை தான் பார்க்க முடியும், மழையை பத்தி பார்க்கணும்னா மானத்தை தான் பார்க்கணும்.
பாத்தியா பாத்தியா, உனக்கு பஞ்சாங்கமே பார்க்க தெரியாதுங்கிறத காட்டி விட்ட பாத்தியா? கொண்டா நான் பாக்குறேன்.
இப்ப ராகு காலம், கொஞ்ச நேரம் கழிச்சு பாருங்களேன்.
என்ன சார் ஆகுதால, நான் எல்லா காலத்தையும் பார்ப்பேன்.
Yes, come in. உங்களுக்கு என்ன வேணும்?
நீ சொல்லு. நீ சொல்லுடி. நீ சொல்லுடி. எங்க அம்மா திட்டுவாங்க, நான் சொல்ல மாட்டேன்.
வைத்தியங்கிட்ட வந்து வியாதியை சொல்ல தயங்கினா எப்படி?
சார், வந்து வந்து எங்க மூணு பேர்ல யாரு கவர்ச்சின்னு தெரியணும்.
அது பார்த்து தான் சொல்லணும்.
பார்த்தா
ஐ மீன் மெஷர் பண்ணி பார்த்து. Up thirty six, hip twenty four, down thirty six இருக்கான்னு மெஷர் பண்ணணும். I'm sorry, உங்க ரெண்டு பேருக்கு அந்த மெஷர்மெண்ட்ஸ் வர்றதுக்கு ரொம்ப நாள் ஆகும். யூ உங்களுக்கு கிட்டத்தட்ட அந்த மெஷர்மெண்ட்ஸ் எல்லாம் இருக்கும். மெஷர் பண்ணி பாப்போமா?
ம்,
எல்லா மெஷர்மெண்ட்ஸும் சரியா இருக்கு. இங்கதான் கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கு. Not much, two inches.
அதுக்கு நான் என்ன செய்யணும் சார்?
Very simple. என்னுடைய பியூட்டி கிளினிக்ல மெம்பரா சேரணும். நான் படிப்படியா எக்ஸசைசஸ் எல்லாம் கத்து தருவேன். A thing of beauty is a joy forever. And I am the king of beauty. And you are the thing of beauty. சந்திரன்ல களங்கம் மாதிரி பெண்கள் முகத்துல இந்த முகப்பரு. இந்த முகப்பரு எதனால வருது தெரியுமா? உஷ்ணத்தினால வருதுன்னு டாக்டர்கள் சொல்லலாம். பட் இந்த உஷ்ணம் எதனால வருது தெரியுமா? மோகத்தினால வருது.
மோகம்னா என்ன சார்?
மோ மோகம்னா ஆணுக்கும் பெண்ணுக்கும் இடையில நடக்கிற ஒரு ஆனந்த போதை. அது முகப்பரு வராம தடுக்கணும்னா அந்த நினைவை தள்ளணும்.
அது எப்படி சார் தள்ளுறது?
மோகம் வரும்போதெல்லாம் உங்க வீட்டுல நடந்த ஒரு சோகத்தை பத்தி நினைச்சுக்கணும்.
சார், அப்படி ஒரு போதைய நீங்க அனுபவிச்சதுண்டா?
ஓ, அனுபவிச்சிருக்கேனே. ஐ மீன் அனுபவிச்சுக்கிட்டே இருக்கேன்.
என்ன மாஸ்டர்?
ஆ, ஒண்ணுமில்ல, இது அடிக்கடி கீழே இறங்கிக்கிட்டே இருக்கு. என் பெல்ட் கொடுக்குறேன், போட்டுக்கோ.
மாஸ்டர், இத உங்க கையாலேயே போட்டு விடுங்க.
நோ நோ நோ, நான் ஏகபத்தினி வருவேன், இன்னொரு பொண்ணை தொட மாட்டேன்.
அப்போ உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
ஆ ஆக போகுது, அதுக்காகத்தான் பொண்ணு பார்க்க போயிட்டு இருக்கேன். பாய். ஹலோ, உட்காரு உட்காரு.
பரவாயில்லைங்க, நான் இப்படியே நிக்கிறேன்.
நான் வந்தவங்களை நிக்க வச்சு பேசி பழக்கம் கிடையாது.
நானும் வந்த இடத்துல உட்கார பழக்கம் இல்லைங்க. சில நம்பாட்டிங்க இருக்காங்க, வந்த உடனே மரியாதை இல்லாம உட்கார்ந்துருவானுங்க. நான் அப்படியெல்லாம் செய்யறது
அப்படியா? ஐஸ் ஓகே, மூக்கு ஓகே, லிப்ஸ் கூட ஓகே. இந்த ஐப்ரோஸ் மட்டும் கொஞ்சம் தூக்கி எழுது.
எனக்கு கூட ஆசைதாங்க, ஆனா போற இடத்துல தப்பா நினைச்சுக்குவாங்களேன்னு தான் எழுதுறது இல்ல. நீங்க சொன்னா நான் எழுதிக்கிறேன்.
லிப்ஸ்டிக் கொஞ்சம் போடலாம்.
இந்த உதடு சாயங்களா? அது மட்டும் வேண்டாங்க, அது எனக்கு கொஞ்சம் ஓவர்.
யார் சொன்ன? நான் சொன்னேன், உங்க உதட்டுக்கு லிப்ஸ்டிக் ரொம்ப பிரமாதமா இருக்கும்.
இன்னொரு சொல்லுங்க.
உங்க உதட்டுக்கு லிப்ஸ்டிக் ரொம்ப அழகா இருக்கும். நீங்க ஏற்கனவே கொஞ்சம் தண்ணியா இருக்கீங்க, இருக்கக்கூடாது.
இருக்கக்கூடாதா?
இருக்க வேண்டிய measurement thirty six twenty four thirty six. கொஞ்சம் இப்படி வரீங்களா? இப்படி திரும்புங்க. Hands up. கை மேல. ஆ,
என்ன பண்றீங்க?
பயப்படாதீங்க. Up thirty six, twenty four, down thirty six. இதுக்காக மெஷர் பண்ண போறேன்.
எதுக்கு?
என்னுடைய தொழில்.
ஐயோ, ஏன் தொழில் வேறங்க. நான் வீட்டு வேலை பாக்குறவ. நீங்க ஏதாவது வேலை கிடைக்குமான்னு கேட்டு போலான்னு வந்தேன். நீங்க என்ன பாத்த கைத்து போட்டு எடுக்கிற மாதிரி இழுக்கிறீங்க? எடுங்க.
இதை முன்னாடியே சொல்லிடக்கூடாது.
நீங்க எங்க சொல்ல விட்டீங்க?
ம், உன் சொந்த ஊர் அது.
மெட்ராஸே நம்பர் தாங்க, வண்ணாரப்பேட்டை.
எங்க வீட்டுல ஒரு வேலை காலி இருக்கு, ஆனா அது உனக்கு கிடைக்காது.
ஏங்க
எங்க வீட்டுல இருக்கிற ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாவட்ட பைத்தியங்கள். அவங்க உங்க ஊர்ல இருந்து தான் வேலைக்காரி வரணும்னு எதிர்பார்க்கிறாங்க. நீயோ வண்ணாரப்பேட்டை.
வண்ணாரப்பேட்டையா இருந்தா என்ன? அட நீங்க ஒண்ணு, நான் பார்க்காத நீங்க அட்ரஸ கொடுங்க, நான் சமாளிக்கிறேன்.
ஊருங்களா?